பேசுறது நீ முதல்ல கை நீட்டி பேசுற.
நீ யாரு என்ன சும்மா இருன்னு சொல்றதுக்கு?
நீங்க என்ன பத்தி கேக்குறதுக்கு யாரு? நீங்க யாரு முதல்ல என்ன கொஸ்டின் கேக்குறதுக்கு?
நான் கெமி, நான் கெமி, நான் கேட்பேன்.
நான் டாக்டர் வாட்டர்.
நீங்க டா- நீ.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இவன் இன்னும் திருந்தவே இல்லை மாமா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் watermelon star sorry sorry Diwakar வந்துட்டு உள்ள போய் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி உள்ள போறப்பவே வந்துட்டு என்ன சொன்னாரு நம்மளுடைய விஜய் சேதுபதி, நடந்ததெல்லாம் நடந்துட்டு போட்டோம், இந்த இடத்துல நீ ஒரு டாக்டர்ன்ற மாதிரி உன்னை ஃபுல்லாக செக் பண்ணி உள்ள அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. உள்ள போய் வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்லிட்டு இருக்கான் ஒரு பெரிய சண்டையில். இந்த கொரட்டை சண்டை வந்துட்டு ஆல்ரெடி நேற்று நைட்லேருந்தே ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறது திவாகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோமோவை பார்த்தாலே தெரியுது. கொரட்டையா விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னோடனே நீ தான் கொரட்டையா அப்படின்னு உடனே பயங்கரமா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துச்சு. யாரு? திவாகர் அண்ட் பிரவீன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்துட்டு சண்டை வந்துகிட்டு இருக்கு. பிரவீன் கையை தூக்கி தான் முதல்ல பேசியிருக்காரு. அதுக்கு திவாகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ கையை தூக்கி பேசாத அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே நான் கையை தூக்கி பேசல வா பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த கெம்மி இருக்காங்களே அவங்க வராங்க. அவங்க வந்து பேசும்போது அம்மா நீ சும்மா இருமா, நீ தான் பேசாதம்மா அப்படின்னு சொன்ன உடனே சமகாண்ட ஆயிட்டாங்க கெம்மி. என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் பதிலுக்கு நீ யாருன்னு சொல்ல நான் கெம்மி அப்படின்னு சொல்லிட்டு அந்தம்மா அவங்களோட பேரை சொல்ல இவர் பதிலுக்கு என்ன தெரியுமா சொல்றாரு, திவாகர்னு சொல்லியிருக்கலாம், டாக்டர்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நான் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு சொன்ன உடனே எதிர்க்க கொஞ்சம் கூட யோசிக்கவே யோசிக்காம நீ வாட்டர்மெலன் ஸ்டாரா இரு, எவனா வேணா இருந்துட்டு போரு, என்ன வந்துட்டு பேசாதன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பயங்கரமா அசிங்கப்படுத்தி அமிச்சிட்டாங்க. உடனே அங்கிருந்து அப்படியே வந்துட்டு விட்டா போதும் அப்படின்னு சொல்லி கழண்டு ஓட்டாரு நம்மளுடைய வாட்டர்மெலன் ஸ்டார். இதுதான் மூணாவது ப்ரோமோவா வெளியே வந்திருக்கு. ஸோ எந்த இடத்துலலாம் சண்டை இருக்குதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஆள் வந்துட்டு ஒரு மூல காரணமாக வந்து வந்துகிட்டு இருக்காரு. டெஃபினட்டாக பிக் பாஸ்ல வந்துட்டு யாரும் இவனுக்கு ஓட்டு போடாமல் முதல் வாரமே வெளியே போயிடுவார். இன்கேஸ் இது வந்துட்டு நாமினேஷனில் இருந்தால் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் பிக் பாஸ் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க தெரியப்படுத்தலாம்.